இருக்காரா? சென்னை கார்த்திகேயன்
வணக்கம் சார்.
இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் சார்.
இருக்கீங்க கார்த்திகேயன். சரி, இது உங்களுடைய ஜாதகம் தெரியுதுங்களா? தெரியாது, இது ஒன்றும் ஒன்றும் தெரியாது, ஜூம் பண்ணால் தெரியாது.
ஆ ஒன்றும் தெரியலைங்க.
ஆ Right, okay.
தெரியல. நான் பேசுறது கேக்குதா? ஓ கேக்குது.
சொல்லுங்க கார்த்திகேயன், உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்ன சொல்லுங்க?
Twenty six eleven
Twenty six eleven ah so
nineteen eighty five sir.
nineteen eighty five. டைமா டைம் என்ன time?
Ah two two P M sir. Place வந்து திண்டிவனம்.
டூ பிஎம் திண்டிவனமா?
ஆமாங்க சார்.
ஓகே, தெரிஞ்சுங்களா கார்த்திகேயன்? இருபத்தாறு பத பதினொன்று
ஆ இப்போ தெரியுதுங்க சார். ஆ கரெக்டுங்க சார்.
இருபத்தாறு பதினொன்று எண்பத்தஞ்சு ஃபோர்டீன் ஹவர்ஸில் பிறந்திருக்கீங்க. லக்னம் வந்து உங்களுக்கு வந்து மீன லக்னம், சரியா? ரைட்டு.
ஆ சரிங்க சார்.
இப்போ என்ன பாயிண்ட்ஸ் வேணுமா சொல்லுப்பா. ராகு தசை, சந்திர புத்தி முடிஞ்சு செவ்வாய் புத்தி இப்போ தான் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்ன முப்பதாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமாங்க சார்.
இப்போ செவ்வாய் புத்தி ஓடிட்டுருக்கு. சந்திர ராகு தசையில் சந்திரன் கம்ப்ளீட்டட், செவ்வாய் ஓடிட்டுருக்கு. ஓகே, இப்போ குழப்பம்லாம் ஒரு வருஷமாக குழம்பிட்டு இருந்திருப்பீங்க, குழப்பம்லாம் முடிஞ்சு போச்சு.
ரொம் ரொம்ப பிரச்சனையெல்லாம் சந்திச்சிருக்கேன் சார்.
இப்போ கிளாரிட்டி கிளியர்.
ரொம்ப பயங்கர பிரச்சனையெல்லாம் சந்தி
ஆமாம், சந்திரன் இப்போ இப்போ சந்திர ராகு தசையில் சந்திர புத்தியில் வந்து நம்ம இதுக்கு இருக்கலாமா போய் சேரலாமான்னு கூட சிந்தனை வந்திருக்கோம். ஆனால் போய் சேர முடியாது.
ஆமாம் சார். ரொம்ப
ஆனால் போய் சேர்ற மாதிரி உங்களை வைக்கல கடவுளை. ஏன்னா எட்டாம் உங்கள் ஜாதகத்தை வந்து ஸ்ட்ராங்காகவே வச்சுருக்காரு.
ஆ.
அதனால் அவ்வளோ சீக்கிரம் அமுச்சிட மாட்டார். ரைட்டு, சொல்லுங்கள் சிவா.
லக்னாதிபதி நீசமா இருக்கு. லக்னாதிபதி நீசமா இருக்கிறதுனால அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குங்க சார் உள்ளுக்குள்ள.
ஆ, லக்னாதிபதி நீச்சத்தினால கவலை கிடையாது. லக்னாதிபதி சூரியனுடைய சாரத்தில் தான் இருக்காரு.
ம்.
அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அண்ணா.
ம்.
அதனால் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. இல்லை சாரி, சூரியனுடைய சாரம் இல்லை, திருவோண நட்சத்திர சந்திரனுடைய சாரத்தில் தான் இருக்கார்.
சரி. சந்திரன். சந் ஆமாங்க சார்.
அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
சந்திரன் பஞ்சமாதிபதி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்திரன் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கார், நல்லா தான் இருக்கார்.
என்ன ஆனால் அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. சந்திரன் கேந்திரத்தில் வேறு இருக்கார், குரு அதுவும் ப்ளஸ் பாயிண்டில் தான் இருக்கார். அதுவும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்லுங்கள். இப்போ வந்து ராகு தசை சந்திர புத்தி வந்து உங்களை கன்ஃபியூஷன் ஸ்டேட்டஸில் கொண்டு போயிருக்கும், பிரச்சனைக்குரியதாக இருந்திருக்கும்.
ஆமாங்க சார்.
அதுலேருந்து இப்போ தப்பிச்சு வெளியே வந்துட்டீங்க. இப்போ செவ்வாய் புத்தி ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு அர்த்தம்.
செவ்வாய் புத்தி எதுவும் திரும்பவும் பிரச்சனை பண்ணுமாங்க சார்? எங்க அப்பாவோட பூர்வீகத்துல கொஞ்சம் ஒரு ரெண்டு ஏக்கர் கிட்ட சொத்து இருக்குங்க சார்.
சரி,
அதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதுல ஏதாவது பிரச்சனை வருமா? ஆ இல்ல ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஒய்ஃப் கூட எதுவும் பிரச்சனைகள் அந்த மாதிரி வருமா?
அதெல்லாம் ஒரு இப்போ பூர்வ பூர்வீகத்தில் எந்த ப்ராப்ளமும் வராது, கவலைப்படாதீங்க.
ஆ
பூர்வீக சொத்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்பட வேணாம்.
சரிங்க.
அதில் எந்த விதமான ப்ராப்ளமும் நிச்சயமாக இல்லை.
சரிங்க.
அதனால் நீங்கள் போனீங்கன்னாவே அந்த இடம் அங்கே பேசிங்கிறவங்க ரெண்டு பேரை நாலு பேராக இருக்கிறவங்க ரெண்டு ரெண்டு பேராக பிரிஞ்சு போயிடுவாங்க நீங்கள் போனீங்கன்னாவே.
ம்.
என்ன அது மாதிரி அது மாதிரி ஜாதகம் உங்கள் ஜாதகம்.
சரிங்க.
அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் வராது, கவலைப்படாதீங்க.
ம்.
பூர்வீக சொத்துக்கு எந்த விதமான பங்கமும் வராது, ஒன்றும் பிரச்சனை வராது, நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு.
சரிங்க சார். ம்.
மனைவி எப்படி இருப்பாங்க? பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க, கோபமாக பேசுவாங்க. என்ன க கண்ணாம கண்ணாமண்ணு திட்டுவாங்க, கொஞ்சம் ஏமாந்தா அடிப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஆமாங்க.
பட் என்னதான் செஞ்சாலும் குரு பார்வையில் தானே செவ்வாய் இருக்காரு.
ஆமாங்க சார்.
அப்போ லக்னாதிபதி பார்த்துன்னே இருக்கிறீங்கல்ல,
ஆமாங்க சார்.
அப்போ என்ன அர்த்தம்? உங்க எல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கு. ஏழாம் அதிபதியே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்காரு. என்ன ஒன்று, ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ம சமயத்துக்கு மனைவி வந்து வரமாட்டான் உதவிக்கு.
ஆமாங்க சார்.
கூப்பிட்டா மனைவி வந்து உனக்கு வேலையும் இல்லை தொழிலும் இல்லை போடாசதான் சொல்லுவாள்.
ஆ. ஆ சார் என் திருக்கணிதத்துல போட்டா இதுல இருக்குங்க சார்.
என்ன
அது ஒன்பதுல இருக்குங்க சார். பரிவர்த்தனையா வருதுங்க சார். புதனும் செவ்வாயும்.
இப்போ புதன் வந்து இப்போ இப்போ நீங்கள் போ நீங்கள் போட்டிருக்கிற கணக்கு சரியான கணக்கில் தான் கொடுத்துருக்கீங்க.
புதனுக்கே ஆ ஆமா சார். ஆ கரெக்டு தான், கரெக்டாக தான் இருக்கு.
ஆமாம், இப்போ இப்போ நீங்கள்
புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனையா இருக்கு. இல்ல நீங்க ஏழாம் அதிபதி எட்டுலன்னு சொன்னோடனே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஆமாம், இப்போ சாரி ஏ சுக்கிரன் சாரி சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கிறதுனால சொல்கிறேன்.
ஒன்பதுல. ஆ ஆ ஓகே ஓகே.
சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கிறாரு. அது மனைவி ஸ்தானாதி மனைவி காரகன் இல்லையா? மனைவி காரகன் வந்து கேதுவோடு இணைந்து வேற இருக்கார் இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்போ வந்து பெண்கள் வந்து தூரம் நின்று சிரிப்பாங்க, கிட்ட போனால் அடிப்பாங்க.
ம். ஆ ஆ.
இப்போ சம்சாரம் கூட தூ
இது சந்திரன் பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன் இருக்கிறதுனால அதனோட பார்வை எதுவும் சரி செய்யுமாங்க சார்? அதியோகத்தரோட இல்ல ராகு
சந்திர சந்திர சந்திரனே ராகுவோட பிடியில் நீங்களே குழப்பவாதி ஆகிறீங்க. நீங்கள் போயிட்டு என்னத்தை சரி பண்ண போறீங்க?
ஆமாம்.
அவ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பார்க்குறான்னா அவள் என்னத்துக்கு பார்க்குறான்னு கண்டுபிடிக்கணும்.
ம்.
உடனே முறைக்கிறான்னா என்னத்துக்கு முறைக்கிறான்னு கண்டுபிடிக்கணும். இது ரெண்டுமே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாமல் பே பேன்னு சிரிச்சுன்னே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? கடைசியில் அவள் வந்து உங்கள் சந்திரன் இல்லை பௌர்ணமி சந்திரனா இருந்தால் மட்டும் என்ன பண்ணிட போறாரு?
ம்.
ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ண மாட்டார். ஏன்னா ராகுவோட மாட்டின சந்திரன் ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
என்ன அதெல்லாம் அதுவும் கிருத்திகை சந்திரன், வாய்ப்பே கிடையாது. என்ன அது ராகுவோடு இணைந்து இருக்காரு இல்லையா?
ம்.
ராகுவை நோக்கி சந்திரன் போறாரு இல்லையா? சாரி சாரி ராகு சந்திரன் பிரிஞ்சிட்டாங்க பிரிஞ்சிட்டாங்க போயிட்டார் போய் போயிட்டாரு.
ஆமாங்க சார். இல்லை, சந்திரன் போயிட்டாருங்க சார், இருபத்தேழு டிகிரி போயிடுச்சு.
அதனால அது ஒரு விதத்தில் ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அது ஒரு விதத்தில் ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அதனால வந்து ராகு வந்து லக்னத்தை நோக்கி வந்துட்டு இருக்கு, அவ்வளோதான். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கையில் ஜோபியில் பணம் நிறைய வச்சிருப்பீங்க எப்பவுமே. சரி, உங்க கேள்வி என்னப்பா?
ஆ சார், குரு வந்து நீசமா இருந்து இப்போ தசை வரும் இல்லைங்க சார் அடுத்தது. அதுல எதுவும் குழ குழந்தைகள் எதுவும் பாதிக்குமா?
ஆமாம்,
இல்லை பிஸ்னஸ் இப்போ நான் வந்து மொபைல் சர்வீஸு அந்த மாதிரி வச்சுட்டு இருக்கேன் சார். சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். இதில் எதுவும் பிரச்சனைகள் வருமா? இதே தொழில் நீடிக்குமா?
குரு தசை வந்து உங்களை ஒன்றும் கெடுக்கவே கெடுக்காது கண்டிப்பாக. ஏன்னா குரு வந்து லக்னாதிபதி தசை.
சரிங்க.
அவர் வந்து நீச்சமானாலும் உச்சமானாலும் ஆட்சி ஆனாலும் அஸ்தங்கமானாலும் குரு தசை குரு தசை தான். யோகாதிபதி தசை தான்.
ஆ பத் பத்தாம் அதிபதியா?
பத்தாம் அதிபதி தசை தான்.
ஆ.
பத்தாம் அதிபதி நல்ல தசை தானே. பத்தாம் அதிபதி இல்லை,
அது இல்லை, தொழில் தொழில் எதுவும் பாதிக்குமான்னு கேட்குறேன்.
அதுதான் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றனே.
ம்.
என்ன இப்போ நீங்கள் வந்து என்றைக்குமே குழப்பவாதி சிவா, உங்களை திருத்தவே முடியாது. ஆனாலும் நீங்கள் குழம்பினே இருக்கிறது அது உங்கள் தலையெழுத்து. அதை மாற்றணும், மாற்ற ஒன்றும் குழப்ப வேணாம் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட நீங்கள் குழம்பின்னு இருப்பீங்க இல்லையா?
ம்.
ஏன்னா அது வந்து உங்களுடைய சிந்தனை அது மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு அர்த்தம். அதெல்லாம் ஒன்றும் கவலை கிடையாது, ஜாலியாக இருங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு குரு தசை அருமையாக இருக்கும், ஜம்முன்னு போகும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ ராகு தசை இன்னும் ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சிருது, முடிச்சுட்டு ஒரு வருஷத்தில் முடியுது, அடுத்த வருஷம் முடியுது.
ம்.
இப்போ கடைசி புத்தி ஓடிங்குது, செவ்வாய் புத்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஒன் இயர் சூப்பராக ஓடும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. அடுத்து ச குரு தசை, குரு தசை பதினாறு வருஷம் சூப்பராக போகும், பயப்படவே வேண்டியதில்லை, அருமையாக போகும். ஒன்றும் ஏன் கவலைப்படுறீங்க? பதினேழு வருஷத்தில் சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சுக்கங்க, சரியா போகுது.
சரிங்க சார். இப்போ வந்துங்க சார், எனக்கு இப்போ அந்த செவ்வாய் புத்தியில வந்து ஏதாவது எம்டி லேண்டு இல்லைன்னா ஃப்ளாட்டு அந்த மாதிரி சென்னையில் ஏதாவது வாங்கலாமா சிம்பிளான்னு பார்க்குறேன் சார். இதில் ரெண்டு எது வாங்கினா நல்லாயிருக்கும்?
ரெண்டுல எதுனா
இப்போ எம்டி லேண்டு அவுட் ஸ்டேஷன் அந்த மாதிரி சிம்பிளாக ஒரு
ஓ எம்டி கா வேக்கண்ட் சைட்டா இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்டான்னு கேட்குறீங்க, கரெக்டா?
ஆ வேக்கண்ட். ஆ ஆமாங்க.
அதானே கேட்குறீங்க?
ஆமாங்க ஆமாங்க சார்.
சரி சரி சரி. நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்குறத விட வேக்கண்ட் சைட் வாங்குறது தான் பெஸ்ட்டு.
செவ்வாய் புத்தியிலே வாங்கலாமாங்க சார்?
வாங்கலாம்.
ம்.
வாங்கலாம். லிட்டிகேஷன் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க.
ஆ சரி.
ஏன்னா ஏன்னா செவ்வாய் இல்லை ராகு புத்தி ராகு தசையில் இருக்குது. அதனால் லிட்டிகேஷன் இருக்கான்னு ஒரு ஒன்ஸ் அகைன் செக் பண்ணிக்கிங்க.
ம். சரிங்க சார்.
செக் செக் பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் வராது உங்களுக்கு.
சரிங்க சார். ஏன்னா செவ்வாய் வந்து சஷ்டாஷ்டகமாக ராகுவுக்கு ஆறு எட்டாக வருதுங்க சார். பரிவர்த்தனையிலையும் அப்படி தான் இருக்குது, இதுலேயும் அப்படி தான் இருக்குது. என்ன ஒன்று குரு பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் நிம்மதியாக இருக்குங்க சார்.
அதான்ப்பா சஷ்டாஷ்டகம், இதுக்கு பேர் என்ன? அனுகூல சஷ்டாஷ்டகம் இல்லை.
ம்.
ராகு வந்து பாவகிரகம் இல்லையா? அதுக்கு செவ்வாய் வந்து ப அதனுடைய தசாநாதனுக்கு புத்திநாதன் வந்து நட்பாக இருந்தால் ட்ரையாங்கிளாக போகலாம்.
ஆமாங்க. ம். ம்.
ட்ரே நட்பு இல்லைன்னா சஷ்டாஷ்டகமாக இருக்குது, ஆறு எட்டில் இருக்கிறது என்ன ப்ளஸ் பாயிண்ட் தானே.
ம்.
கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு அர்த்தம் இல்லை.
ப்ளஸ் ஆமாங்க. ஆ.
இல்லைன்னா ராகு தசை செ செவ்வாய் புத்தியில் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுவாங்களே, அதுக்கு என்ன பண்ணுவேன்? ராகு தசையில் ஜெ செவ்வாய் புத்தியில் ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
சரி சரிங்க சார்.
ஒரு ஃபால் அலிகேஷன் கொடுத்துருவாங்க நம்ம மேலே. நம்ம மேலே ஃபா நம்ம மேலே ஃபால்ஸ் அலிகேஷன் வந்து எப்படியாவது ஒரு இடத்துல போயிட்டு நம்மளை வந்து க செல்ஃப் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவான்.
ம் ம். ம் ம்.
அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டாச்சே. ஸோ அப்போ அது அது வந்து நே ட்ரையாங்கிள் இருந்தால் நடக்கும், இந்த நேருக்கு நேராக இருந்தால் நடக்கும், சேர்ந்து இருந்தால் நடக்கும். ஒன்று. இப்போ இதே சுக்கிர சுக்கிர தசை செ- கேது புத்தி, கேது தசை செவ்வாய் சுக்கிர புத்தியில் பாருங்க, பொண்ண பொண்ணுக்கிட்ட அடி வாங்குவீங்க.
சரிங்க. ஆ.
எந்த பொண்ணாக இருந்தாலும் அடி வாங்குவீங்க.
ஐயோ, சூப்பர்.
ஆமாம்.
சுக்கிர தசை வர வரைக்கும் அவ்வளோ நம்மளுக்கு டைம் இருக்குமா?
சு சுக்கிர தசை கேது புத்தி, கேது தசை சுக்கிர புத்தி. ம் சரி, அதெல்லாம் ஒன்றும் வராது, கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம்.
ம்.
அப்போ
சரிங்க சார். இப்போ ஒரே ஒரு லாஸ்ட்.
அடி வாங்கினா சம்சாரத்துக்கிட்ட அடி வாங்கினா பெ பெரிய ஆள் ஆயிடுவேன்னு அர்த்தம் தெரியுமா?
அப்படிங்களா சார்?
ஆமாம். பண ப பணக்காரனா ஆகணும்னா சம்சாரத்துக்கிட்ட அடி வாங்கி தான் ஆகணும்.
இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க சார். ம்.
ஆமாப்பா.
சரிங்க சார்.
ஆ சொல்லு.
ஆ. ஒன்றும் இல்லைங்க. இப்போ லாஸ்ட்டாக கொஸ்டிங்க சார். இப்போ வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குங்க சார், அதெல்லாம் சரியாயிடுமாங்க சார்? குரு தசை ஏன்னா நீசமாக இருந்ததுனால குரு தசை சுய புத்தி.
உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ என்ன ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொல்லு.
எனக்கு வந்து இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் மாதிரி இருக்குங்க சார். எப்பயுமே சாப்பிட்ட உடனே வயிறு திம்முன்னு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
சரி சரி, அவ்வளோ. சரி சரி, அவ்வளோதானே இருக்கு.
முன்னாடி லங்ஸில் வந்து எனக்கு பிரச்சனை வந்ததுங்க சார், சுக்கிர புத்தியில் கரெக்டாக.
சரி சரி.
அது வந்து சரியாயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிடுச்சு.
ம் ம்
திரும்பவும் ஒரு கேது புத்தியில் ஒரு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன்.
ம்
அது ரொம்ப, அதாவது சுக்கிர புத்தியிலேருந்தே எனக்கு பிரச்சனைங்க சார், கேது புத்தியிலேருந்தே பிரச்சனைங்க சார். கேது, சுக்கிரன், சூரியன் பரவாயில்லாமல் இருந்தது. திரும்பவும் சந்திரனில் என் என் தங்கச்சியோடைய வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாங்க.
ஆமாம். ம்
அவங்க வந்து மூணு பொண்ணு அவங்களுக்கு. அவங்களோட இதெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சுங்க சார் இந்த ஒரு வருஷத்துல.
சரி சரிப்பா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைப்பா.
அதனால
உங்களுக்கு வந்து வியாதி வந்து ஏதாவது ஒரு வியாதி இருந்துனே தான்ப்பா இருக்கும், இல்லாமல் இருக்காது கண்டிப்பாக. என்ன ஏன்னா எப்பவுமே வந்து பார்க்கறதுக்கே வியாதிஸ்தர் மாதிரி தான் இருப்பீங்க.
ம்.
ஏன்னா சனி வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
அதனால ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் வராது.
ம்.
பட்டு வந்து வியாதி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து மெயினாக ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வை குரு மேலே படுது.
ஆ ஓகேங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
மூணாம் பார்வையா?
அப்போ அதுவே வந்து பிரம்மகத்தி தோஷம்னு அர்த்தம். அப்போ அந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கிற வரைக்கும் எல்லா பிரச்சனையும் வந்து கொண்டு தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் வந்தால் வட்டம் வராகிட்ட போட்டோம்னு சொல்லிட்டு டேக் it ஈஸியாக இருந்துட்டு ஜாலியாக இருங்க. எப்பவுமே வந்து சந்திரன் ராகு காம்பினேஷன் வந்தாவே நம்மளுடைய சிந்தனைகள் வந்து ஸ்பாயில் ஆகிடும்.
சரி.
என்ன அந்த சிந்தனையை வந்து ரொம்ப சிதற விடாமல் இருந்தீங்கன்னா சரியா ஜாலியாக இருப்பீங்க. ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
சரிப்பா, okay, thank you, bye.
Ah thank you sir. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, நன்றிப்பா, நன்றி. அடுத்து நம்ம முடிச்சுக்கலாமா? இன்னும் யார்?